வெங்கனூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, உடன் வருகை தந்திருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களே, மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்து வெயிலிலும் இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த தேர்தல் வழக்கமான சராசரியான தேர்தல் அல்ல. நமது இந்திய நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க இந்திய அளவில் மக்கள் நடத்துகிற மாபெரும் மகா யுத்தம் தான் இந்த தேர்தல். இதை முன்னுணர்ந்து நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவிலே வியூகம் வகுத்து இன்றைக்கு india என்கிற கூட்டணி மலர்வதற்கு அடித்தளம் அமைத்தார். rahul gandhi அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் இன்றைக்கு பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவராக, போற்றக்கூடிய தலைவராக தேசிய அளவிலே உயர்ந்திருக்கிறார் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். 10 ஆண்டு காலம் modi யின் ஆட்சி பேரவலம் நிறைந்த ஆட்சியாக இருக்கிறது. இது நாம் மட்டும் சொல்லவில்லை, உலகளாவிய அளவில் பல்வேறு அமைப்புகள், நாடுகள் modi ஆட்சியை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. மீண்டும் modi ஆட்சி தொடர்ந்தால் இந்த நாட்டை, மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற கவலையை ஜனநாயக சக்திகள் பதிவு செய்து வருகின்றன. அவர்களுக்கு துணை போகக்கூடியவர்களாகத்தான் அதிமுகவினர் கடந்த காலத்தில் பணியாற்றி வந்தார்கள். இப்போது திமுக கூட்டணிக்கு போகிற வாக்குகளை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே தனித்து பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள். இந்த நிலையிலே நாம் வாக்குகளை சிந்த விடாமல் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு, india கூட்டணிக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களை நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டெல்லியிலே ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும்.
india கூட்டணி ஆட்சியில் அமர வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். india விரைவில் மீளும், india கூட்டணி ஆளும் என்பதை இங்கே பதிவு செய்து உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு வரவேற்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெங்கனூர் மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், சோனியா காந்தி அம்மையாரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், கூட்டணி கட்சி தலைவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். மறவாமல் பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்கள் அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.